liberty Tamil நேயர்களுக்கு வணக்கம். இன்றைய நேர்காணலில் நாம் சந்திக்க இருப்பவர் வழக்கறிஞர் இளங்கோவன் அவர்கள். வணக்கம் சார்.
வணக்கம்.
பரபரப்பான அரசியல் சூழல்களுக்கு மத்தியில் நாடாளுமன்ற கூட்டத்தொடர் கூடியிருக்கு. முதல் நாள் இரங்கல் தீர்மானம், அடுத்த நாளே அமளி. தொடர்ச்சியாக எதிர்க்கட்சிகள் ஒவ்வொரு விஷயத்தையும் குறித்து விவாதிக்க சொல்லி அமளியில் ஈடுபடுறாங்க. ஆபரேஷன் சிந்தூர் ஆகட்டும், பீகாரில் அந்த வாக்கு திருத்தம் உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள், தமிழ்நாட்டில் கீழடி உள்ளிட்ட பல்வேறு விஷயங்கள் எதிர்க்கட்சிகள் போராட்டம் நடத்துகிறாங்க, அவையை முடக்குறாங்க. பிரதமர் மோடி அவர்கள் வெளிநாடு பயணம் வழக்கம் போல புறப்பட்டார். இந்த பிரச்சனைகளுக்கு மத்தியில் அந்த அவை கூட்டத்தொடர் தொடங்குவதற்கு முன்பாகவே ஜெகதீப் தன்கர் ராஜினாமா பண்ணுறாரு. அதுவும் ஒரு சர்ச்சையாகுது. பாஜகவுடைய அழுத்தத்தால் தான் அவர் ராஜினாமா பண்ணுறாருன்னு பல்வேறு குழப்பங்களுக்கு மத்தியில் இந்த கூட்டத்தொடர் நடைபெறுது. இது குறித்து உங்களுடைய பார்வை என்ன சார்?
இது மழைக்கால கூட்டத்தொடர்னு சொல்றாங்க அசீஸ். ஆனா நீங்க கேட்டது எல்லாமே மழையா இல்ல வெள்ளமா இருக்குது. அந்த அளவு நிகழ்ச்சிகளை இந்த 2-3 நாள்லயே நீங்க சொல்லிட்டீங்க. அடிப்படையா மக்களவை அல்லது மாநிலங்களவை என்பது எண்ணிக்கையை கொண்டதல்ல, உங்கள் எண்ணங்களை கொண்டது. ஒரு ஜனநாயகத்துல சிறுபான்மையா இருக்கக்கூடிய எண்ணிக்கை கொண்ட நபர்கள் ஒரு கட்சியில இருக்கலாம். பாராளுமன்றத்துல மக்கள் அவங்களுக்கு அதிக இடங்களை கொடுக்காம இருக்கலாம். ஆனால் அவர்களுடைய சிந்தனையும் செயல்பாடும் மக்களை நோக்கி நாட்டினுடைய நல்ல நோக்கத்துக்காக இருக்கும். எனவே விவாதத்திற்கான இடமாகத்தான் நாடாளுமன்ற அவைகள் இருக்கிறது. ஆனால் இப்போ நாம தெரிவு செய்து வைத்திருக்கக்கூடிய நிர்வாகம் அல்லது ஆட்சி என்னன்னு பார்த்தீங்கன்னா, விவாதத்திற்கு எதிரான ஆட்சி. இப்ப அவர்களுக்கு பாராளுமன்ற விவாதத்தில் ஒருவரை பேச விட்டு அவர்களுடைய முழுமையான கருத்துக்களை முழுக்க வாங்கி அதற்கு ஒவ்வொன்றாக ஒவ்வொன்றாக பதிலுரைக்கின்ற பொறுமை என்பது இல்லை. நாம் தெரிவு செய்து கொண்டாடக்கூடிய பிரதமர் என்பவர் இது நாள் வரை ஒரே ஒரு பிரஸ் மீட்டை கூட நடத்தினது இல்லை. இதெல்லாம் ஜனநாயகமே இல்லை. இப்படி நம்ம அதாவது ஒரு அசிங்கத்தை பெருமையாக வளர்த்து வச்சிருக்கக்கூடிய தேசமாக நாம் இருக்கோம். என்னண்டா, ஒரு ஜனநாயகத்துல பத்திரிகையாளர் சந்திப்பு என்பதே நடத்தாத ஒருவரை மிகவும் பலம் வாய்ந்த பிரதமர் அப்படின்னு நாம் வச்சிருக்கோம். எதனால அப்படின்னா, வாயை திறக்காத வரைக்கும் தான் அவர் அறிவு ஜீவி. அவர் வாயை திறந்தார்னா என்னன்னு தெரிஞ்சிரும் என்ற பயம். ஸோ இப்படி கட்டமைப்பு செய்து பில்டப் பண்ண ஒரு உருவங்களை வைத்து இந்த ஆட்சி நடப்பதனால மக்களுக்கான கோரிக்கைகளை மக்களவையிலும் மாநிலங்களவையிலும் எழுப்புவோரை பேச விடாமல் தடுப்பது ஒரு டிசைன், ஒரு திட்டமிட்ட செயல்பாடாக தான் நான் பார்க்கிறேன். அப்பதான் மக்களுக்கு வந்து அவங்க சொல்லக்கூடிய ஒரு விதமான நேரேட்டிவ் மட்டும் போகும். அந்த நேரேட்டிவ் என்பது ஒரு குறிப்பிட்ட மத நம்பிக்கை கொண்டவர்கள் தேச விரோதிகள் என்பது, ஒரு குறிப்பிட்ட அரசியல் கொள்கை வைத்துக் கொண்டிருப்பவர்கள் என்பது இன்டர்னல் செக்யூரிட்டி த்ரெட் என்பது. இப்படியாக ஒரு நேரேட்டிவை அவங்க செட் பண்ணி வச்சிருக்காங்க. ஒரு கதையை அவங்க சொல்லிட்டு வர்றாங்க. மகாபாரதம், ராமாயணம் போன்ற ஒரு புராண கதையை மக்களை நம்ப வைக்கிறாங்க. இதற்கு மாற்றாக எதுவும் சொல்லி அது மக்களிடம் இப்ப லோக்சபாவோ ராஜ்யசபாவோ நடக்கும் பொழுது விவாதங்களை மக்கள் நேரடியாக பார்க்கலான்னு இருக்கு. அப்ப மஹுவா மைத்ரா மாதிரி, ராகுல் காந்தி மாதிரி உண்மைகளை எடுத்து சொல்லி கேள்விகளை எழுப்புவோருடைய கருத்துகள் நேரடியாக மக்களுக்கு போய் சேர்ந்து விடக்கூடாது என்பதனால்தான் அமளி என்கிற ஒரு விஷயத்த சொல்ல வராங்க. இதையெல்லாம் தாண்டி எப்பொழுதும் ஊர் உலகம் சுத்தினா கூட, இப்ப தமிழ்நாட்டுல கூட உடல்நிலை காரணமாக ஜெயலலிதா அவர்கள் அதிகமாக மக்கள் மத்தியில காண இயலாம இருந்தாங்க. அல்லது இங்கிருந்து கொடா நாட்டுல ஓய்வு எடுத்துக்கிட்டு அங்கிருந்து நிர்வாகத்தையும் நடத்தினாங்க. அதையே விமர்சனம் செய்தவர்கள் தமிழ்நாட்டு அரசியல்வாதிகள். ஆனால் அவர்கள் கூட உடல்நிலை எந்த அளவு இருந்தாலும் சட்டமன்றம் நடக்கும் பொழுது ஒரு நாள் கூட தவிர்த்தது கிடையாது. எப்படிப்பட்ட கேள்விகள் இருந்தாலும் அவங்களே பதில் சொல்லுவாங்க. இதை நம்ம பார்த்திருக்கோம். 1000 விமர்சனங்கள் இருந்தாலும் சட்டமன்றத்தை அவர் தவிர்த்தது இல்லை. இதற்கு நேர் மாறான பிரதமரை நாம் சந்திக்கிறோம். பத்திரிகையாளர் சந்திப்பும் இல்லை, விவாதங்களிலும் கலந்து கொள்வதில்லை. ஒரே ஒரு நிகழ்ச்சி அவர் செய்வது மன் கி பாத்னு ஆல் இண்டியா ரேடியோ மூலம் ஒன் சைடட் ப்ராபகண்டா. பாராளுமன்ற கூட்டத்தொடர் நடக்கும் பொழுது அவருக்கு வெளிநாட்டுக்கு செல்ல வேண்டிய வேலை.
முக்கியமான ஒப்பந்தங்கள்லாம் கையெழுத்தாக இருக்கு, பிரதமர் போனால் தான் சரியாக இருக்கும்.
அதுதான் பாராளுமன்ற கூட்டத்தொடருக்கு பிரதமர் அவசியம் இல்லையா? இதுதானே உங்களை பிரதமர் ஆக்கியது. அடிப்படையை விட்டுட்டு நீங்க போறீங்கன்னா என்ன கேள்வி? உங்களோட இந்த ஒப்பந்தங்களும் எல்லாமே இந்த நிர்வாகமும் இந்த மக்களவை தானே உங்களை பிரதமராக தெரிவு செய்தது. அந்த மக்களுக்கு என்ன தேவை என்பதை சரியான குரலிலோ தவறான குரலிலோ சொல்லதானே அவங்க எதிர்கட்சி இருக்காங்க. அப்ப எதிர்கட்சிகள் எதை சொன்னாலும் அது பொய்யானது என்று நீங்க, அதாவது இவங்களுக்கு பீகார்ல என்ன நடக்குதுன்னு தெரியக்கூடாது. பீகார்ல 50 லட்சத்துக்கு மேலான வாக்காளர்களை இல்லாமல் செய்கிற ஒரு திட்டமிட்ட சதி வேலை நடக்கிறது என்பது மக்களிடம் போய் சேரக்கூடாது. உதாரணமா இவர்கள் செட் பண்ற நேரட்டிவ் மட்டும் தான் தெரியணும். தமிழ்நாட்டுல பாத்தீங்கன்னா ஒரு டிஎஸ்பி நடந்து போனார்ன்றதை இரவு பகலாக வைரலாக்கினாங்க. அது ஒரு அதிசயம் மாதிரி, ஒரு போலீஸ்காரர் நடக்கவே மாட்டார் இந்தியால அப்படிங்கிற மாதிரி ஒரு செய்தியை இன்னமும் கொடுத்துட்டு இருக்காங்க.
ஆனால் போலீஸ் டார்ச்சர்ல மற்ற மாநிலங்கள்ல உயர் அதிகாரிகள் டார்ச்சர்ல தற்கொலையே செய்து கொண்ட செய்திகள் வருது. அது இந்த தொலைக்காட்சிகள்ல செய்தியாவே வராது. அப்படி மிஞ்சி நீங்க கேட்டீங்கன்னா நாங்கள் தமிழ்நாட்டுக்கு மட்டும் அக்கறைப்படுறோம்பாங்க. ஆனால் பிரதம மந்திரி என்ன செய்தாலும் அது ஒரு செய்தியா வரும். அப்போ இந்த ஒரு நேரேட்டிவை நீங்க புரிஞ்சுக்கணும். இந்த செய்தி மட்டும்
என்ன காரணமாக இருக்கும்? இவ்வளவு திட்டமிடல்கள் இருக்கு, முன்கூட்டியே தெரியும் கூட்டத்தொடர், இவ்வளவு பிரச்சனைகள் விவாதிக்க வேண்டியிருக்கு, எதிர்க்கட்சிகள் கேள்வி எழுப்பக்கூடிய சூழல்ல வெளிநாட்டு பயணம் அப்படின்னு சொல்லும் பொழுது அது ஒரு விமர்சனம் வரும் இல்லையா? ஆனாலுமே அந்த பயணம் அவ்வளவு முக்கியமானதான்னு பார்க்கப்படுது. ஏன் அந்த பயணம்னு பார்க்குறீங்க?
அதுதான். இப்ப ஏன் இந்த பயணம்னு கேட்டு பதில் சொல்றதுக்கும் பிரதமர் தயார் இல்லையே. நீங்களும் நானும் தானே பேசிட்டு இருக்கோம். இப்போ நான் வந்து பிரதமர் நிலையில இருந்தேன்னா இந்த கேள்விகள் எழும் என்பதற்கு ஒரு பிரஸ் கான்ஃபரன்ஸ் ஏர்போர்ட்ல சொல்லியிருக்கலாம், இல்லை இங்கிலாந்து போன பிறகும் சொல்லலாம். அங்க ஒரு ரிப்போர்ட்டர் கேட்கலாம், என்னங்க பிரைம் மினிஸ்டர், எங்க ஊர்லலாம் பிரைம் மினிஸ்டர் டூர் அடிக்க மாட்டாங்க பார்லிமெண்ட் நடக்கும்போது, கேள்விகளுக்கு பதில் சொல்லுவாங்க, எங்களுக்கு ஆச்சரியமா இருக்கு, நீங்க இப்போ பாராளுமன்ற கூட்டத்தொடர் விட்டு எங்க நாட்டுக்கு வந்திருக்கீங்களே, என்ன விஷயம், உங்களுக்கு அங்க பதில் சொல்ல வேண்டிய அவசியம் இல்லையான்னு ஒருத்தரை கேட்க விட்டு, அந்த பார்வையை நான் எதற்காக வந்திருக்கிறேன், எப்படி பாராளுமன்ற கூட்டத்தொடரை விட இங்கு வர வேண்டியது இந்திய மக்களுக்கு நன்மை பயக்கிறது என்பதை பிரதமர் சொல்லணுங்கிறேன் நான். நீங்க ஒரு ஊமையை ஒரு வாயை திறந்தா அவருடைய உண்மை வெளியே வந்துருன்ட்டு பத்திரிகையை சந்திக்க முடியாத ஒரு ஆளை வச்சுக்கிட்டு அவரை விட வீரமானவர் இல்லை, அவரை விட பேச்சுவார்த்தை பண்ணி ஓட்டு வாங்குறவர் இல்லைன்னு பில்டப் கொடுக்குறீங்க. அவருக்காக சுத்தி வளைச்சு நீங்க பேசிட்டு இருக்கீங்க. ஒரு RSS கட்டமைப்பு சொல்றேன். அவங்க யாரையும் ஒரு மிகச்சிறந்த அறிவுஜீவி மாதிரி காட்டுவாங்க. அதுக்கு உதாரணம் நம்ம ஆளுநர் தமிழ்நாட்டில் இருக்கிறவர். அவர் பேசுறதெல்லாம் முட்டாள்தனம், எந்த புத்தகத்திலும் இருக்காது. இல்லை அவர் புத்தகத்தை எழுதினோம்னா அவன் ஒரு 5ஆம் கிளாஸ் கூட பாஸ் பண்ண முடியாத தவறான செய்திகளையே அவர் அறிவு சொல்லிட்டு வர்றார். இப்படிப்பட்ட நபர்களை வைத்து இவர்கள் அறிவுஜீவிகள் மாதிரி காட்டுவதுதான் RSS ஓட வேலை. வேண்டுமென்றே முட்டாள்தனத்தை நமக்கு விதைப்பார்கள். நமக்கு வந்து 2 1 3ன்னு சொல்லி கொடுப்பாங்க. இதுதான் வேத கணிதம்பாங்க. இதுதான் துரோணாச்சார் சொல்லி கொடுத்தார். இதுல ஒரு மந்திரம் இருக்கு, இதை நீ 300 முறை சொன்னேன்னா உனக்கு அது தரும், நான் ரகசியம் சொல்லி தரேன்பாங்க. ஆனா அவங்க 2 2 4ன்னு பாடம் படிச்சு பரீட்சை எழுதுவாங்க. நீங்க அதையே படிச்சு பரீட்சை எழுதுனீங்கன்னா இது மேற்குலக கண்ணாடியை பார்த்து நீ படிக்கிறாய்ன்னு சொல்லுவாங்க. இது மெக்கால எஜுகேஷன் நம்ம நாட்டை கெடுத்துட்டதுன்னு சொல்லுவாங்க. ஆனா அந்த எஜுகேஷன்ல தான் முதன் முதல் அவர்கள் உயர்நீதிமன்ற நீதிபதியா போயிருப்பாங்க. முதன் முதல் அவங்க தான் வக்கீலுக்கு படிச்சிருப்பாங்க. முதன் முதல் அவங்க தான் அலோபதி டாக்டர் ஆகியிருப்பாங்க. இதெல்லாம் எடுத்து படிங்க வரலாற்றுல. என்றைக்கு நீங்கள் படிக்க வருகிறீர்களோ அன்றைக்கு இந்த என்ஜினியரிங் தப்பு, இந்த மேத்தமேட்டிக்ஸ் தப்பு, எல்லாமே வேதத்துல இருக்குன்னு சொல்லாரு. அப்போ ஒரு முட்டாள்தனத்தை திட்டமிட்டு விதைப்பது இங்க ஒரு டிசைன். இது காலங்காலமா நடந்துட்டு இருக்கு.
அதில் முட்டாளா இருக்கிறதுல ஒரு சுகம்னு நம்மாலும் இருக்கிறான், அவ்வளவுதான். சிந்திக்க வேண்டியதில்லை. நீங்க ஸ்கூல் போனீங்கனாலே அது இது வரைக்கும் என்ன மாணவர்களுக்கு கடினமான பாடம்னு பார்ப்பீங்க? கணக்கு, அறிவியல். ஆனா இன்றைக்கு அந்த நிலை மாறி அறிவியலிலும் கணக்கிலும் 100க்கு 100 எடுக்கக்கூடிய மாணவர்கள் பல லட்சம் பேர் ஆயிட்டான். இன்றைக்கு வந்து நீ படிக்கிற படிப்பு தப்பான படிப்புன்னு சொல்லக்கூடிய பிரச்சாரத்தை முன்னெடுக்கிறார்கள். அதை இந்த படிப்பு படிக்கிறவனே நமக்கு ஃபார்வர்ட் பண்றான். நான் என்ன சொல்ல வரேன், நீங்க காங்கிரஸுக்கு மாற்று ஒரு கட்சியை உருவாக்குங்க, தேவையில்லை, எனக்கு கவலை இல்லை. திராவிட முன்னேற்ற கழகத்திற்கு மாற்று அரசியல் தேடுங்க, கவலை இல்லை. ஆனால் இந்த அறிவியலுக்கும் இந்த பகுத்தறிவுக்கும் மாற்றை தேடி பள்ளத்துல விழறீங்களே, அப்படிப்பட்ட இது இவ்வளவு தூரம் படிச்சு இவ்வளவு தூரம் சுதந்திரம் பெற்று இவ்வளவு தூரம் அடித்தட்டு மக்களை அறிவாளிகளாகவும் ஆளுமை கொண்டவராகவும் செய்த இந்த குடியரசை வீழ்த்த வேண்டிய எண்ணத்தோடு செயல்பட்ட நபர்களுக்கு வீழ்ந்து விட்டார்களே அப்படிங்கிறது தான் நமக்கு வர்ற கவலை.
இந்த பிரச்சனைகளை இவ்வளவு பிரச்சனைகள் இருக்குது, அதை எதிர்கொள்ள பயந்து தான் வெளிநாடு ஓடிட்டாரு அப்படின்னு ஒரு கருத்து சொல்கிறாங்க எதிர்க்கட்சிகள். இன்னொரு புறத்தில் இந்த ஜெகதீப் தன்கர் அவருடைய ராஜினாமா மிகப்பெரிய பேசு பொருளாகுது. அதில் அந்த நீதிபதி யஷ்வந்த் சர்மா அவருடைய பேரும் அடிபடுது. அதை மத்திய அரசு கொண்டு வர இருந்ததாகவும் இரு அவையிலும் கொண்டு வர இருந்ததாகவும் அது குறித்து ஒரு பிரச்சனையில் ராஜினாமா அழுத்தம் கொடுக்கப்பட்டதாகவும் சொல்லப்படுது. இன்னொரு புறத்தில் நிதிஷ்குமாருக்காக அவர் பதவியை விட்டு கொடுத்துட்டாருன்னு சொல்லி அதுவும் ஒரு கருத்து சொல்லப்படுது. இவருடைய ராஜினாமா எப்படி சார் பார்க்குறீங்க?
உங்களுக்கு மேற்கு வங்க ஆளுநராகவும் குடியரசு துணைத் தலைவராகவும் அதே பதவியில் இருந்து கொண்டு மாநிலங்க அவையின் தலைவராகவும் திரு ஜெக்தீப் தங்கர் எப்படியெல்லாம் மோடி அரசிற்கு வக்காலத்து வாங்கினார்னு பார்த்திருப்பீங்க. சமீபமாக நாம் பார்த்தது உச்ச நீதிமன்ற தீர்ப்பையே அவர் குறை சொன்னது ஆளுநர் விவகாரத்துல.
அணுகுண்டுனாரு.
அப்படிப்பட்ட சட்ட அறிவை அவர் ஆளுமையை கொண்டு ஒரு அராஜகத்தன்மை கொண்டு மேற்கு வங்க அரசுக்கும் தொல்லை கொடுத்து அதை விட அதிகமாக கொடுத்தீங்கன்னா பண்ணுவேன்னு சொல்லி பதவிக்கு வந்த அவரையே, அவர் ஒரு வழக்கறிஞராக இருந்து வந்தவர். ராஜஸ்தான்ல இருந்தார், உச்ச நீதிமன்றத்தில் இருந்தார். ஒரு வழக்கறிஞராக அவர் RSS கொள்கையில இருக்கட்டும் அல்லது கம்யூனிஸ்ட் கொள்கையில இருக்கட்டும் அல்லது ரெண்டும் இல்லாம ஒரு மிடில் பார்த்தா கூட இருக்கட்டும், லிபரலா இருக்கட்டும், நமக்கு அது கவலை இல்லை. ஆனா ஒரு வழக்கறிஞர் நீதிமன்றம் போறார் அப்படின்னா அந்த நீதிபதிக்கு மரியாதை கொடுக்கிறார், நீதித்துறை கொடுக்கிறார். ஆனால் அந்த நீதித்துறையில் ஒரு ஊழல் என்று வரும் பொழுது அவருக்கு நெஞ்சு வலி வரும். எதை நம்பி நம்ம ஆர்கியூ பண்றது, எதை நம்பி கிளையண்ட்டுக்கு சட்டம் இப்படிதான் இருக்கு, நீதிமன்றம் இப்படி இருக்குன்னு சொல்றது? பேக்டோர் வழியாக ஒரு நீதிபதி தீர்ப்பை வேறு விதமாக எழுதுகிறார், நமக்கு தகவல் வருது, நம்ம இது வெளியிலையும் சொல்ல முடியாது, ஏன்னா நீதித்துறைக்கு மாண்பு போயிடும், அசிங்கம் ஆயிடும். அப்ப இது மாதிரி இடத்துல நீ இருக்க அப்படின்னு நம்மளை கேட்பாங்களே அப்படின்னு பல குழப்பங்கள் எந்த ஒரு வழக்கறிஞருக்கும் வரும். இது ரைட்டு லெஃப்ட்னு நான் சொல்ல வரல. அப்படிப்பட்ட ஒரு தன்மையில் இருந்து கொண்டு கண்கூடாக ஒரு ஒரு என்ன சொல்றது, கோடிக்கணக்கான ரூபாய் கரன்சி நோட்டு ஒரு நீதிபதி வீட்டில் எரிந்து விட்டது என்று வரும் பொழுது, அப்ப அந்த ஊழல் தன்மையை விசாரிக்கக்கூடிய ஒரு இடத்தில் தான் இருக்கும் பொழுது, அதை எந்த கட்சி என்று பாராமல் உறுப்பினர்கள் கையெழுத்து போட்டு சட்டத்தின்படி அது இருக்கும் பொழுது அந்த தீர்மானத்தை அவர் விவாதத்துக்கு எடுத்துக்கொள்கிறார். இப்போ நாங்களும் அந்த தீர்மானத்திற்கு ஆதரவு என்று சொல்லக்கூடிய பாரதிய ஜனதா இதை கண்டு ஏன் அஞ்சுகிறது? எனக்கு இங்கதான் வந்து ஒன்றும் புரியல. மக்களவையிலும் 100 பேருக்கு மேல கையெழுத்து போட்டு கொடுத்தாங்க, அதுல பாஜக உறுப்பினர்களும் அடக்கம். அவரும் அதைத்தான் செய்ய போறார். அவருக்கு அலுவல் சிலது வேற இருந்திருக்கலாம், அல்லது எதிர்கட்சிகள் அமளியில் அவர் அமர இயலாத ஒரு 5 நிமிடம் கால தாமதமாக இருக்கலாம், 10 நிமிடம் கால, நம்ம அப்படி நினைக்கிறோம். அவரும் தான் இந்த தீர்மானத்தை முன்மொழிஞ்சிருப்பாருன்னு தான் நம்ம நினைக்கிறோம். அப்ப இந்த தீர்மானத்தை அவசர கதியில் இவர் கொண்டு வந்து விட்டார் என்கிற காரணத்தினால் அவரை அடியாள் போல, வீட்டு வேலைக்காரன் போல, இது நாள் வரைக்கும் எப்படி இருந்தார் நீங்க பாத்தீங்க. ஜெகதீப் தங்கர் எப்படி பேசுவாருன்னு பார்த்திருப்பீங்க, எத்தனையோ கிளிப்பிங்ஸ் நம்ம காட்டலாம். இப்ப அவர் என்ன மாதிரி அடுத்த நிமிஷம் அவர் இருக்க முடியாத அளவிற்கு ராஜினாமா செய்துவிட்டு ஓடு என்று சொல்றாங்கன்னா இப்ப எப்படிப்பட்ட நிர்வாகம் இதுன்னு பார்த்துக்கோங்க. அப்ப அவருக்கு உயிர் பயத்தை கொடுக்கிறார்கள். அவரால் அந்த இடத்தில் சுயமாக இருக்க முடியாது. அப்ப எப்படிப்பட்ட ஆட்களை நம் உயர் பதவியில என்ன வழிமுறையில வச்சிருக்காங்க பாருங்க. என்னால் தீர்மானிக்க முடியாது, ஆனா நான் நாட்டின் தலைவிதியை தீர்மானிக்கிற இடத்துல உட்கார்றேன். அப்ப நான் யாருக்கோ அடிமையா இருக்கேன். இதைத்தான் இந்த நிர்வாகத்தை தான் நாம சொல்ல வர்றோம். இது RSS நிர்வாகம். இந்த நிர்வாகம் மக்களால் தெரிவு செய்யப்பட்ட அரசமைப்பு சட்டத்தின் அங்கங்களின் கீழ் இயங்கவில்லை அப்படின்னு நம்ம சொல்றது இதனாலதான். இதுல புரியுது ஜெகதீப் தங்கர் ஏன் அவசர கதியில் ராஜினாமா செய்தார். ஒரு முக்கியமான நாட்டிற்கு அவசியமான தீர்மானத்தை அவர் ஏற்றுக்கொண்டு அடுத்த கட்ட நடவடிக்கைக்கு செயல்படுத்திய ஒருவர் அன்று மாலையே ராஜினாமா செய்கிறார் என்றால் என்ன காரணம்? இது மக்களுக்கு தெரியணுமா இல்லையா? ஒரு மாநிலங்களவை தலைவர் இந்திய குடியரசின் துணைத் தலைவர். இது நாள் வரைக்கும் ஒரு துணைத் தலைவர் ராஜினாமா செய்த வரலாறு கிடையாது. அப்படியும் செய்கிறார்கள் என்றால் நம்ம குற்றச்சாட்டு சொல்லிட்டு வர்றோம் இந்த அரசின் மீது, இவர்கள் அரசமைப்பு சட்டத்தை மதிப்பதில்லை, இந்த அரசமைப்பு சட்ட இடங்களை ஆக்கிரமித்து கொண்டு இந்த அரசமைப்பை அழிக்கிறார்கள். உள்ளிருந்தே கொல்லும் நோய், உங்க உடம்புல வர கூட உள்ளிருந்தே கொல்லும் நோயாக மாறிவிட்ட ஆட்சி தான் பாஜக ஆட்சி. அதன் அடிப்படை RSS. அது தங்கருடைய ராஜினாமால வெட்ட வெளிச்சமாக தெள்ள தெளிவாக நமக்கு தெரிகிறது.
இப்போ இன்னொரு கருத்தும் வருது இல்லையா, நிதிஷ்குமார் அந்த இடத்துக்கு வர இருப்பதாகவும் ஒரு தகவல் இருக்கு. அது குறித்து எப்படி சார் பாக்குறீங்க?
நிதிஷ்குமார் வரட்டும், இவரை விட அவருக்கு எப்படி உடல் நலம் இருக்குன்றது அவங்க ப்ரூஃப் பண்ணட்டும். That's all. இரண்டாவது, நிதிஷ்குமாருக்கும் அந்த நிலை தான் ஏற்படும். அதைத்தான் நாம சொல்றோம். நிதிஷ்குமாருக்கும் இதே நிலை தான் ஏற்படும். ஏதாவது ஒன்றை அவர் இத்தனை ஆண்டுகால அனுபவத்தில் அவருடைய சோசியலிஸ்ட் பேக்ரவுண்ட்ல ஏதோ ஒரு கூறு கடைசி வரைக்கும் இருக்கும். நீங்க எவ்வளவுதான் கெட்டு போனாலும் வளர்ந்த விதத்துல உங்க கிராமத்து தொடர்புல ஏதோ ஒரு அடிப்படை கருத்து இருக்கும் இல்லையா, அதை நீங்கள் சுயமாக செய்ய முடியாது. அந்த மாதிரியான நிலைமை தான் RSS கொடுக்கும். அதுதான் சொல்ல வரேன்.
நாடாளுமன்ற கூட்டத்தொடரில் இந்த முடக்கத்தை வலதுசாரிகள்லாம் கடுமையாக விமர்சிக்கிறாங்க. பிரதமருடைய பயணம் திட்டமிட்டது, அதை விமர்சிக்க வேண்டிய தேவையில்லை. இன்னொருவரும் ஜெகதீப் தன்கர் அவராகவே உடல்நிலை சரியில்லைன்னு சொல்லிட்டாரு, அதுவும் குறித்து ஏன் எவ்வளவு விமர்சனம் வருது, காங்கிரஸ்ல ஏன் எவ்வளவு அக்கறை, இதெல்லாம்
இவங்க ரெண்டு பேருமே பத்திரிகையாளர்களை சந்தித்து தங்கள் நடவடிக்கையை சொல்ல இயலாத காரணம் தான் நான் சொல்றேன். பிரதமர் வாயை யார் கட்டுப்படுத்துறாங்க? அவருக்கு யாரு வாய் மூடிய போட்டு வச்சிருக்காங்க?
கூட்டத்தொடருக்கு முன்பாகவே சந்திச்சு பேசினார்ல, ஆபரேஷன் சிந்தூர் குறித்து ராணுவ.
எதையுமே. நீங்க இது ஒன்றும் புதுமை இல்லை. இந்தியாவுக்கு முதன் முதல் பிரதமரா மோடி வந்துட்டு இருந்தாருன்னா இது ஒரு ட்ரெண்டு, நமக்கு ஒன்றும் தெரியாம போகலாம். ஆனா இவர் யாரை ரீப்ளேஸ் பண்றாரு? டாக்டர் மன்மோகன் சிங்கை ரீப்ளேஸ் பண்றாரு. டாக்டர் மன்மோகன் சிங் விமானத்திலே பேட்டி கொடுத்ததெல்லாம் நீங்க பார்த்திருப்பீங்களே. ஒரு டீம் ஆஃப் ஜேர்னலிஸ்டோட தானே போறாங்க பிரதமர். ஒரு டீம் ஆஃப் பத்திரிகையாளர்களுடன் தானே பிரதமருடைய என்டூராஜ் பார்த்தீங்கன்னா அந்த சுற்றுப்பயணத்தில் யார் யாருன்னு ஒரு லிஸ்ட்டை கேளுங்க. அதுல பத்திரிகையாளர்கள் இருக்காங்களா இல்லையான்னு கேளுங்க. இந்த பத்திரிகையாளர்களை பயன்படுத்தி தான் சொல்ல வேண்டிய கருத்துக்களை மக்களுக்கு விமானத்திலிருந்தே சொல்லிய பிரதமர்கள் இருந்த நாட்டில் பாராளுமன்றம் நடக்கிறது என்பதற்காக கூட மன்னித்து விடுங்கள் மக்களே, இதை விட முக்கியமான ஒரு காரணத்திற்காக நான் செல்கிறேன் என்றோ, அல்லது முன்கூட்டியே இந்த நிகழ்வு நடந்து விட்டு, முன்கூட்டியே எத்தனையோ விஷயங்கள் நடக்கும் ஒரு நிர்வாகத்துல. நம்ம நினைச்ச மாதிரி அப்பப்போ ஜனங்க வரும்போதெல்லாம் வணக்கம் சொல்ற ஆள் கிடையாது. பிரதமருக்கு 3 மாதம் கழித்து என்ன ப்ரோக்ராம், 6 மாதம் கழித்து என்ன ப்ரோக்ராம் இருக்கும், இதை நம்ம மறுக்கலை. ஆனால் முன்கூட்டியே திட்டமிட்ட நிகழ்ச்சிகளை ரத்து செய்த வரலாறே இல்லையா? பாராளுமன்றம் அன்னைக்கு கூடுன்னு உங்களுக்கு தெரியாது. அப்ப இந்த நிகழ்ச்சிக்கு பிறகு பாராளுமன்றத்தை கூட்டலான்னு நீங்க அலுவல் ஆய்வு குழுவுக்கு முன்னாடி தகவல் சொல்லியிருக்கலாம். அதனால இவைகளெல்லாம் இப்ப பிரதமர் சொன்னா ஒரு நம்ம கேட்டோம்னா, நான் சொல்வதை மீறி நானே ஏற்றுக்கொள்ளக்கூடிய காரணத்தை பிரதமர் சொல்லலாம். ஆனால் அது மாதிரி அவர் இல்லையே என்பதுதானே நம்முடைய வேதனை, வருத்தம், குற்றச்சாட்டு. அது ஏன் என்பதுதானே கேள்வி.
மக்களுக்கு பொறுப்பேற்று பதில் சொல்லாத ஒரு பிரதமர், மக்களை மதிக்காத ஒருவர். ஆனால் மக்கள் கொடுத்த அதிகாரத்தை தன் சுயத்திற்காக பயன்படுத்தி கொள்ளும் ஒரு தனிநபர். இதுதான் நம்ம அவர் மீது வைக்கக்கூடிய குற்றச்சாட்டு.
நன்றி சார், நிறைய தகவல்களை நேயர்களுக்கு சொல்லியிருக்கீங்க. உங்களுடைய நேரத்துக்கு மிக்க நன்றி சார்.